bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz ஐ பொறுத்த வரைக்கும் ஆன்மீக சார்ந்த எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இறையருளாலும் சொல்லி வருகின்றேன், குருவருளாலும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினுடைய ஆசி மகர ராசிக்கு முழுமையாக நிலைத்திருக்க வேண்டும். மகரம் அற்புதமான ஒரு ராசி என்று சொல்வதை விட திருவோணம் என்று சொல்லக்கூடிய அல்லது திருவாதிரை என்று சொல்லக்கூடிய புண்ணிய நட்சத்திரங்களும் அது மட்டும் கிடையாதுங்க, உத்திராடம் 2, 3 நாள் அவிட்டம் 1, 2 நேர்ந்த ஒரு அற்புதமான ஒரு ராசி இந்த நட்சத்திரங்களை உள்ளடங்கியது. அப்படிப்பட்ட மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான காலகட்டம். எந்த மாதம் கைவிட்டாலும் மாசி மாதம் மகர ராசிக்கு கைவிடாது. காரணம் என்னன்னா ஒரு சூட்சம ரகசியத்தை தான் சொல்ல போகின்றேன். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்கும் சொல்வார்கள் பழமொழியில், காசியே கிடைக்காவிட்டாலும் கூட காசி கிடைத்தாலும் மாசி கிடைக்காது என்பார்கள். ஆக காசி கிடைப்பதோ கடினம், நெருங்குவதோ கடினம், வழிபடுவதோ கடினம் ஒரு காலகட்டத்தில். ஆனால் மாசியில் அந்த முறையை செய்வது சிறப்பு. சகல சாபங்களையும் பாபங்களையும் நீக்கி பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு மகர ராசிக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் மாசி மாதம். அந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்கும் மகரத்துக்கு இதை பார்க்கலாம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எளிதில் ஏமாற்றப்படுவீர்கள், எளிதில் ஏமாந்து போவீர்கள். இறைவன் மீது அதீத bakthi இருந்தாலும் கூட கடைசி அந்திம காலம் வரை உங்களை காப்பது பூர்வ புண்ணியம் மட்டுமே. பாவங்களும் சாபங்களும் உங்களை நெருங்கினாலும் கூட அத்தனையும் உங்களிடமிருந்து அவை உங்களை நெருங்க விடாமல் காப்பதும் இறையருள் தான். உங்களுக்கு முழுமையான ஒரு கடவுள். நீங்கள் யாரு காலில் சரணடையலும், எந்த மாதமாக இருந்தாலும் எந்த காலமாக இருந்தாலும் இருந்தால் ரெண்டு பேருடைய பாதத்தில் நெருங்க வேண்டும். நாராயணன் என்று சொல்லக்கூடிய அந்த கேசவனின் திருப்பாதத்தை எப்போதும் நினைக்கணும். சனீஸ்வரனை எப்போதும் இதயத்தில் வைக்கணும். அடிப்பதற்கும் அணைப்பதற்கும் அவனை விட்டால் யார் இருக்கிறார்? பாதசனி ஒரு காலமாக இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம், பதற வேண்டாம். என்னை பொறுத்தவரை இந்த மாதி மாதத்தில் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே புதன் சாதகம்தான். புதனை பொறுத்தவரைக்கும் அறிவு, அழகு, ஆற்றல் மட்டுமல்ல, எதையும் எதிர்த்து போராடுகின்ற மனோதெளிமை, எளிதில் பிறரை ஈர்க்கின்ற ஆற்றல் அத்தனையும் பெற்ற மகர ராசி ஆன்மீக சகோதரிகளே, இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதனும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் தேவகுருவாகிய பிரகஸ்பதி உங்களை கைவிட்டாலும் அசுரகுருவாகிய சுக்கிரன் உங்களை என்றுமே கைவிட்டதில்லை.
உங்கள் வாழ்வை நடத்தி செய்கின்றார், பக்க பலமாக இருக்கின்றார். எத்தனை அவமானங்கள் பட்டாலும், எத்தனை ஏமாற்றங்களை நீங்கள் சந்தித்தாலும், எத்தனை துரோகங்கள் உங்களை நெருங்கினாலும் கூட அத்தனையிலிருந்து உங்களை காப்பாற்றுகின்ற சக்தி இந்த புதனும் சுக்கிரனும் தான். அவர்கள் இருவரும் சாதகமாக இருப்பதனால உங்களுடைய அலுவலகத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி நல்ல நிர்வாக திறமை, குடும்பத்தில் ஒரு பேரும் புகழும், எதை இழந்தீர்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்புனா குடும்பம்தான். குடும்பத்தில் அன்பு ஆதரவு எந்த காலத்திலும் உங்களுக்கு கிடைத்ததில்லை. இருந்தாலும் கூட அந்த அன்பு ஆதரவு பெறுவதற்கு போராடுகின்ற மனம் உடையவர்கள். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான் ரெண்டில் இருப்பதனால சுப செலவுகள் ஏற்படும். அது ஆன்மீக சம்பந்தமாக இருக்கலாம், இல்லை இப்போ ஒரு நீண்ட தூரம் ஆன்மீக பயணமாக இருக்கலாம். கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். இதுவரை நீங்கள் உழைத்த உழைப்பு அப்பப்பா பிறப்பிலிருந்து அந்திம காலம் வரை, இறுதி காலம் வரை கடினமாக உழைத்தாலும் கூட முழு பலனை யாரோ தட்டி பறித்து விடுகின்றார்கள், யாரோ பெற்று போகின்றார்கள், வெறுங்கையோடு தான் வீடு திரும்புகின்றீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கான சூழ்நிலையை சுக்கிர பகவான் செய்வார். அது மட்டும் கிடையாது, இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் சனி தனஸ்தானத்துல சஞ்சரிக்கின்றார். தனாதிபதியாகவும் சனி இருப்பதால பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். சனி பகவான் நான் முன்னாடியே சொன்னேன், சனியை பொறுத்தவரைக்கும் ஒரு சிறப்பு என்றே சொல்லுவேன். அடிப்பதற்கும் அணைப்பதற்கும் தாயாக தந்தையாக குருவாக சகலமும் உங்களுக்கு சனி பகவான் தான். சனி வழிபாடு சாட்சிக்காரங்காலில் விடுறதை விட சண்டைக்காரங்காலில் விடுவது என்பதை போல மகர ராசி ஆன்மீக சகோதரர் சொல்லி நான் இன்னைக்கு சொல்றது அத்தனையுமே உங்கள் நலன் பொருட்டு. இந்த மாத பலன் மட்டுமல்ல, மாசி மாத பலன் மட்டுமல்ல, கடந்த காலம் மட்டுமல்ல, எதிர்காலத்திற்கும் இதே பலன் தான். இதை மட்டும் சற்று கவனமாக ஒரு முறைக்கு இருமுறை மகர ராசிக்காரர்கள் இதை கேட்கணும். ஒரு முறைக்கு இருமுறை. காரணம் என்ன? காரணம் இருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, மனக்கவலைகள் நீங்கும். மனக்கவலை நீங்குவதற்கான ஒரு தன்மையை சனிக்கு பாத சனியாக இருந்தாலும் யாரை பாதிப்பார்? தவறான பழக்கம், தவறான எண்ணம், தவறான மனித தொடர்பு. அது மட்டும் கிடையாது, நீ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த தவறும் செய்து விடாதீர்கள். யார் மனதையும் பாதிக்காமல் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுதோ செய்த தவறாக இருக்கலாம், எப்பொழுதோ வாங்கிய கடனாக இருக்கலாம், அது இப்போ விஸ்வரூபம் எடுத்து உங்கள் முன் பாம்பு போல் படம் எடுத்து ஆடும். பயந்து விடாதீர்கள். மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள், மாப்பு கேட்டுக்கொள்ளுங்கள், இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்கள். அதை கேட்கின்ற காலம் எப்போனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 25ஆம் தேதி. எத்தனையோ ராத்திரிகளை நீங்கள் தொலைத்திருக்கின்றீர்கள், எத்தனையோ ராத்திரிகளை நிம்மதி இல்லாமல் கதறி இருக்கிறீர்கள். இந்த வருகின்ற மாசி மாதம் 25ஆம் தேதி மகா சிவராத்திரி. ஈசனுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதெய்வம், சத்யோஜதம் என்று சொல்லக்கூடிய 5 முகமும் ஏகமுகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். 1000 லிங்கங்களையும் தன்னுள் பதித்த ஒரு அற்புதமான இடம்தான் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமியனுடைய ஆலயம். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னா, நாம் கொண்டு செல்வதை நம் கையாலேயே இவருக்கு அபிஷேகம் பண்ணலாம். இந்த மகா சிவராத்திரி என்று இந்த பூஜை நேரத்தில் உங்கள் கையாலேயே பாலோ தேனோ பன்னீரோ நீரோ எதுவும் இல்லை என்றால் கண்ணீரை கொண்டு அபிஷேகம் செய்து கட்டி பிடித்து கவலைகளை அங்கு சமர்ப்பிப்பீர்களானால் மகர ராசி இந்த பாதசனியினுடைய பாதிப்படுது விடுதலை பெறுவதோடு எதிர்காலத்தினுடைய பயம் இல்லாத ஒரு வாழ்வு, கடந்த காலத்தின் கசப்புகள் மலர்ந்து ஒரு மனிதனுக்கு அடி வயிற்றுல பயம் இருக்கக்கூடாதுங்க. அந்த பயம் மகர ராசிக்கு எப்பொழுதும் உண்டு.
அது ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் அந்த பயம் நீக்குகின்ற ஒரு அற்புதமான ராத்திரி, ஒரு அற்புதமான காலம். காலம் செய்வதை போல கடவுளும் செய்வதில்லை. அந்த வகையில் மகர ராசிக்கு ஒரு பொன்னான காலம், ஒரு விடிவை தரக்கூடிய காலம். பாதசனியை பற்றி கவலைப்படாமல் இந்த காலத்தில் 25ஆம் தேதியை மறந்து விடாதீர்கள். அதே நேரத்தில் அர்த்தாஷ்டம குரு சுமை கொஞ்சம் கூடத்தான் செய்யும், மனவேதனை வரத்தான் செய்யும், கவலையே படாதீர்கள். கொடுக்கல் வாங்கல் இல்லை ஒரு சில தடைகள் வந்து செய்யும். எதிரிகள் எப்பொழுதோ இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்த்த மரத்துக்கு தான் கல்லடிபடும் என்பார்கள். நீங்கள் பாடுபட்டு சேர்த்த பொருளாகட்டும் புகழாகட்டும் அது காத்து இருக்கப்போது எதுவோ நீங்கள் வணங்குகின்ற ஒரு தெய்வம் தான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மகர ராசி ஆன்மீகம் சொல்லி எத்தனையோ தேவதைகள் தெய்வங்கள் இருந்தாலும் கூட ஒரே ஒரு காலையில் எழுந்துச்சு ஒரு 11 முறை ஓம் விஷ்ணுமாயா, ஓம் விஷ்ணுமாயா, ஓம் விஷ்ணுமாயா, ஓம் விஷ்ணுமாயா, விஷ்ணுமாயா என்ற நாமத்தை மட்டும் 21 முறை நீங்கள் சொல்லி வருவீர்களானால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த தடையாக இருந்தாலும் நீங்குவதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அது மட்டும் கிடையாதுங்க, ஏழரை சனியுடைய கடைசி பகுதியில் அவரால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளும் சோதனைகள் ஆகிய அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் சனி பகவானால். முடிந்தால் பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அவருக்கு அங்கு கிடைக்கின்ற நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணி அவர் பாதம் பணியுங்கள். 2 தேங்காய் வாங்கி ரெண்டையும் உடைச்சி அதில் வெள்ளத்தை வைத்து நல்லெண்ணெய் நெய் ஏதோ ஒன்று வைத்து தீபம் ஏற்று அந்த சிவபெருமானை வழிபாடு செய்வதனால் மகர ராசிக்கு கடந்த காலத்தின் கசப்புகள் பறந்து எதிர்காலத்தின் பயம் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்வு இந்த மாசி மாதத்தில் அமையும். மறந்து விடாதீர்கள்.